الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وبث منهما وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதருமாவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடியவைகள் அனைத்தும் ஃபித்அத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தர்கா வழிபாடு உங்களை நரகத்தில் கொண்டு போய் தான் சேர்க்கும். நாம் இன்னைக்கு ஓத போகிற அத்தியாயம் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அது நான் வந்து இப்போ வந்து என்ன ஓத போகிறேன்? அஸ்ஸுமர் கூட்டங்கள். அஸ்ஸுமர் 39 அத்தியாயம், மொத்த வசனங்கள் 75. சரியா? நல்லோர் சொர்க்கத்திற்கும் தீயோர் நரகத்திற்கும் கூட்டம் கூட்டமாக ஓட்டிச் செல்லப்படுவார்கள் என்று 21, 73 ஆகிய வசனங்களை கூறுவதால் இந்த அத்தியாயத்திற்கு இவ்வாறு பெயர் சூட்டப்பட்டது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். இது மிகைத்தவனும் ஞானம் மிக்கவனுமாகிய அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்ட வேதம். முஹம்மதே, உண்மையை உள்ளடக்கிய வேதத்தை உம்மிடம் நாம் அருளி உள்ளோம். எனவே வணக்கத்தை உளத்தூய்மையுடன் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாக்கி அவனை வணங்குவீராக. கவனத்தில் கொள்க, தூய இம்மார்க்கம் அல்லாஹுக்கே உரியது. அவனை என்று பாதுகாவலர்களை ஏற்படுத்தி கொண்டோர் அல்லாஹ்விடம் எங்களை மிகவும் நெருக்கமானவர்கள் என்பதற்காகவே தவிர இவர்களை வணங்கவில்லை என்று கூறுகின்றனர். அவர்கள் முரண்பட்டது பற்றி அவர்களுக்கிடையே அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். தன்னை மறுக்கும் பொய்யனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். அல்லாஹ் மகனை ஏற்படுத்த நினைத்திருந்தால் தான் படைத்தவற்றில் தான் நாடியதை எடுத்து கொண்டிருப்பான். அவன் தூயவன், அவனே அடக்கியாளும் ஏகனாகிய அல்லாஹ். தக்க காரணத்துடனேயே வானங்களையும் பூமியையும் அவன் படைத்தான். பகலின் மீது இரவை சுருட்டுகிறான், இரவின் மீது பகலை சுருட்டுகிறான். சூரியனையும் சந்திரனையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான். ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட காலகட்டம் வரை ஓடும். கவனத்தில் கொள்க, அவனே மிகத்தவன், மன்னிப்பவன். உங்களை ஒரே ஒருவரிலிருந்து அவன் படைத்தான். பின்னர் அவரிலிருந்து அவரது ஜோடியை படைத்தான். கால்நடைகளில் பலியிடத்தக்கதாக 8 ஜோடிகளை உங்களுக்காக இறக்கினான். உங்கள் அன்னையரின் வயிறுகளில் ஒரு படைப்புக்கு பின் இன்னொரு படைப்பாக 3 இருள்களில் உங்களை படைக்கிறான். அவனே அல்லாஹ், உங்கள் இறைவன். அவனுக்கே அதிகாரம் உள்ளது. அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. எங்கே நீங்கள் திசை திருப்பப்படுகின்றீர்கள்? நீங்கள் ஏக இறைவனை மறுத்தால் அல்லாஹ் உங்களை விட்டும் தேவைகளற்றவன். அவன் தனது அடியார்களிடம் மறுப்பை பொருந்தி கொள்ள மாட்டான். நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களிடம் அதை பொருந்தி கொள்வான். ஒருவர் மற்றவரின் சுமையை சுமக்க மாட்டார். பின்னர் உங்கள் மீளுதல் உங்கள் இறைவனிடமே உள்ளது. நீங்கள் செய்து கொண்டிருந்ததை அவன் உங்களுக்கு அறிவிப்பான். உள்ளங்களில் உள்ளதை அவன் அறிந்தவன்.
மனிதனுக்கு ஒரு தீங்கு ஏற்படுமானால் தனது இறைவனிடம் சரணடைந்தவனாக அவனை அழைக்கிறான். பின்னர் இறைவன் தனது அருட்கொடையை வழங்கும் போது முன்னர் எதற்காக பிரார்த்தித்தானோ அதை அவன் மறந்து விடுகிறான். அல்லாஹ்வின் பாதை விட்டு வழிகெடுப்பதற்காக அவனுக்கு இணை கற்பிக்கிறான். உனது இறை மறுப்பில் சிறிது காலம் சுகம் அனுபவித்துக் கொள், நீ நரகவாசிகளை சேர்ந்தவன் என கூறுவீராக. இரவு நேரங்களில் சஜிதா செய்தவராகவும் நின்றவராகவும் மறுமையை பயந்து தனது இறைவனின் அருளை எதிர்பார்த்தவராகவும் வணங்கி கொண்டிருப்பவரா அல்லது அவ்வாறு இல்லாதவரா? அறிந்தோரும் அறியாதோரும் சமமானவர்களா என்று கேட்பீராக. அறிவுடையோர் தான் நல்லறிவு பெறுவார்கள். நம்பிக்கை கொண்ட எனது அடியார்களே, உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். இவ்வுலகில் நன்மை செய்தோருக்கு நன்மை உள்ளது. அல்லாஹ்வின் பூமி விசாலமானது. பொறுமையாளர்களுக்கு கணக்கின்றி கூலி வழங்கப்படும் என்று இறைவன் கூறுவதை தெரிவிப்பீராக. வணக்கத்தை உளத்தூய்மையுடன் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாக்கி அவனை நான் வணங்க வேண்டுமென கட்டளையிடப்பட்டுள்ளேன். முஸ்லிம்களில் முதலானவனாக நான் ஆக வேண்டுமெனவும் கட்டளையிடப்பட்டுள்ளேன் என கூறுவீராக. என் இறைவனுக்கு நான் மாறு செய்தால் மகத்தான நாளில் வேதனைக்கு அஞ்சுகிறேன் என்றும் கூறுவீராக. உள தூய்மையுடன் எனது வணக்கத்தை அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாக்கி அவனையே வணங்குவேன். அவனையன்றி நீங்கள் நாடியதை வணங்குங்கள் என கூறுவீராக. கியாம நாளில் தமக்கும் தமது குடும்பத்தினருக்கும் நட்டத்தை ஏற்படுத்தியோரே உண்மையில் நட்டமடைந்தவர்கள். கவனத்தில் கொள்க, இதுவே தெளிவான நட்டம் என கூறுவீராக. அவர்களுக்கு மேற்புறம் நெருப்பிலான தட்டுக்கள் இருக்கும், கீழ்ப்புறம் தட்டுக்கள் இருக்கும். இதன் மூலம் அல்லாஹ் தனது அடியார்களை அச்சுறுத்துகிறான். என் அடியார்களே, எனக்கு அஞ்சுங்கள். யார் தீய சக்திகளை வணங்குவதை தவிர்த்து கொண்டு அல்லாஹை நோக்கி திரும்புகிறாரோ அவர்களுக்கு நற்செய்தி உள்ளது. எனவே எனது அடியார்களுக்கு நற்செய்தி கூறுவீராக. அவர்கள் சொல்லை செவிமடுத்து அதில் அழகானதை பின்பற்றுவார்கள். அவர்களுக்கே அல்லாஹ் நேர்வழி காட்டினான். அவர்களே அறிவுடையவர்கள். யாருக்கு எதிராக வேதனை பற்றிய கட்டளை யாருக்கு எதிராக வேதனை பற்றிய கட்டளை உறுதியாகிவிட்டதோ அவனா சொர்க்கம் செல்வான். நரகத்தில் உள்ளவனை நீர் நரகத்தில் உள்ளவனை நீர் விடுவிட்டீரா? யாருக்கு எதிராக வேதனை கட்டளை உறுதியாகி விட்டதோ அவனா சொர்க்கம் செல்வான்? நரகத்தில் உள்ளவனை நீர் விடுவிப்பீரா? மாறாக தனது இறைவனை அஞ்சியோருக்கு மாளிகைகளுக்கு மேல் எழுப்பப்பட்ட மாளிகைகள் உள்ளன. அவற்றின் கீழ்ப்பகுதிகளில் ஆறுகள் ஓடும். இது அல்லாஹ்வின் வாக்குறுதி. அல்லாஹ் வாக்குறுதியை மீறமாட்டான். அல்லாஹ் வானத்திலிருந்து நீரை இறக்கி அதை பூமியில் ஊற்றுகளாக ஓடச் செய்கிறான் என்பதை நீர் அறியவில்லையா? பின்னர் அதன் மூலம் மாறுபட்ட நிறங்களை கொண்ட பயிர்களை வெளிப்படுத்துகிறான். பின்னர் அது காய்ந்து மஞ்சள் நிறமாக ஆவதை காண்கிறீர். பின்னர் அதை சருகுகளாக ஆக்குகிறான். அறிவுடையோருக்கு இதில் அறிவுரை உள்ளது. யாருடைய உள்ளத்தை இஸ்லாத்திற்காக அல்லாஹ் விரிவடை செய்து விட்டானோ அவரா வழிகெட்டவர்? அவர் தமது இறைவனிடமிருந்து கிடைத்த ஒளியில் இருக்கிறார். இறைவனை நினைப்பதை விட்டு உள்ளங்கள் இறுகி போனவர்களுக்கு கேடுதான். அவர்களே தெளிவான வழிகேட்டில் இருப்பார்கள். அழகிய செய்தியை அல்லாஹுவே அருளினான். அது திரும்ப திரும்ப கூறப்பட்டதாகவும் ஒன்றை ஒன்று ஒத்த வேதமாகவும் உள்ளது. தனது இறைவனை அஞ்சுவோரின் தோள்கள் இதனால் சிலிர்த்து விடுகின்றன. பின்னர் அவர்களின் தோள்களும் உள்ளங்களும் அல்லாஹ்வை நினைப்பதற்காக மென்மையடைகின்றன. இதுவே அல்லாஹ்வின் நேர்வழி. இதன் மூலம் தான் நாடியோருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுகிறான். அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டு விட்டானோ அவனுக்கு வழிகாட்டுபவன் இல்லை. யார் தனது முகத்தை கியாமத் நாளில் தீய வேதனையிலிருந்து காத்து கொள்கிறாரோ அவரா நரகில் நுழைவார்? நீங்கள் செய்ததை சுவையுங்கள் என்று அநீதியிழைத்தோருக்கு கூறப்படும். அவர்களுக்கு முன் சென்றோரும் இறை செய்திகளை பொய்யென கருதினர். எனவே அவர்கள் உணராத வகையில் அவர்களுக்கு வேதனை வந்தது. அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையில் அல்லாஹ்வே இழிவை சுவைக்கச் செய்தான். மறுமையின் வேதனை தான் மிக பெரியது. அவர்கள் அறிய வேண்டாமா? அவர்கள் படிப்பினை பெறுவதற்காக இந்த குரானில் மனிதர்களுக்காக ஒவ்வொரு முன் உதாரணத்தையும் கூறியுள்ளோம். அவர்கள் நம்மை அஞ்சுவதற்காக அரபு மொழியில் எவ்வித கோணலும் இல்லாத குரானை அருளினோம்.
டூ மச் டச் ஆக மாட்டேங்குது. ஓகே. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் அல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அதீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யாருதான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூலிஹி வ லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ரசூலிஹி வ காலு சமிஹ்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அவனது அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர்.
லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் தொழுகை மூலமும் பொறுமை மூலமும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அதே போல் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு உதவி புரியுங்கள். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் ஒன்றுக்காக தான் போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த உயர்தரமான சொர்க்கம், அந்த உயர்தரமான சொர்க்கத்தை இன்ஷா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் அந்த வல்ல ரஹ்மான் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டச் வேலை செய்யாது, அதுக்காக நம்ம கட் பண்ணிட்டு மறுபடியும்.